கொலோசியம் என்பது ரோமில் உள்ள ஒரு மிக பிரபலம் பெற்ற அரங்கமாகும். இதனை ஆம்பிடதாட்டிரம் என்றும் அழைக்கின்றனர். ரோமானிய பேரரசின் காலத்தில் குளிர்ச்சியான, மர்மமாக நெருக்கமாக கட்டப்பட்ட இந்த கட்டிடத்தை பெரும்பாலும் பொது மக்களுக்கு காட்சி நிகழ்ச்சிகள், கொல்லைகளுக்கான போட்டிகள் மற்றும் பல்வேறு விளையாட்டுகளுக்காக பயன்படுத்தினார்கள். இந்த கட்டிடத்தின் அமைப்பில் உள்ள தனிமைகள், அதன் நிர்வாகத்தின் கீழ் உள்ள கடினமான நிகழ்ச்சிகளும், அதற்குள் மாறிவிடும் கதைகளும் இது ஒன்றாக மிகவும் மர்மமிக்க ஒரு இடமாக பின்வரும். கொலோசியம் ரோமில் குளிர்ச்சியான கல்லின் மீது கட்டப்பட்டது. 72 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரோமானிய அரசன் பாசியனின் ஆட்சியின் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கட்டிடம் பின்னர் அவரது மகன் டிட்டஸ் ஆட்சியில் 80 கிலோமீட்டர் வெளிப்பட்டது. கட்டமைப்பின் அளவு, உயரம் மற்றும் அதன் தன்மைகள் எத்தனை சிரமமான வேலைகளுக்கு உதவியுள்ளன என்பதில் பெரும் ஆர்வத்தை கிளப்புகின்றன. ரோமானிய தொழில்நுட்பம் அதன் காலத்திற்கு முன்பாக இந்த கட்டிடத்தை பெரிதும் மாற்றம் செய்துள்ளது. இது 50,000க்கும் அதிகமான மக்களுக்கான அணுகல் வசதி கொண்டது. கூர்மையான வளைவுகளும் பல்வேறு குறுக்கு வட்டாரங்கள் மற்றும் நடைபாதைகள் கொண்ட இந்த கட்டிடத்தின் உயரம் சுமார் 48 மீட்டர் ஆகும். 20,000 டன் கல்லை கொண்டு கட்டப்பட்ட இத்தனை பெரிய கட்டிடத்தை ரோமானியர்கள் எவ்வாறு சரியான முறையில் நிர்வகித்துள்ளனர் என்பது ஒரு மர்மமாக இருக்கிறது. மேலும் அதன் நிர்வாகத்திற்கு பதிலாக சிறந்த தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். கொலோசியத்தில் நடைபெற்ற காட்சிகள் அவர்களுக்கு மிகவும் வித்தியாசமானவையாக இருந்தன. சில நேரங்களில் பிரம்மாண்டமான கொலோசியத்தில் சில மிகப்பெரிய போர் போட்டிகள், கொல்லைகள் மற்றும் சண்டைகளுக்கான நிகழ்ச்சிகள் நடந்தது. இந்த நிகழ்ச்சிகளில் போராளிகள் மற்றும் ஜுஃபமானது உலாவும் மிருகங்கள் மோதுகின்றன. கொள்ளையடிப்புகள், வேட்டை, ஜும்மர் போரின் மூலம் ஆயிரக்கணக்கான உயிர்கள் இழக்கப்பட்டன. இவை அனைத்தும் பிரபலம் பெற்ற காட்சிகளாக மாறின. அத்துடன் சிலருக்கு இது ஒரு ஊருக்குள் நடக்கும் விளையாட்டு மேடையாக இருக்கின்றது. கொலோசியத்தின் சம்பந்தப்பட்டுள்ள சில மிகப்பெரிய மர்மங்களும் பின்வருமாறு. பழங்கால மர்மங்கள். கொலோசியத்தில் நடந்த கொல்லைகளுக்கு தொடர்பான பல மர்மங்கள் உள்ளன. இவை பெரும்பாலும் போராளிகளின் உணர்வுகளை, வாழ்க்கை மற்றும் மரணத்தைப் பற்றிய விசாரணைகளை தூண்டும் வகையில் இருக்கின்றன. இதற்கு முன்னர் ரோமானியர்கள் மிகவும் குரூரமான நிலையில் இருந்தனர் மற்றும் பல இனங்களையும் போர்த்தாடினர். இதில் பலரும் கொல்லப்பட்டனர் மற்றும் இதை பார்த்த மக்கள் சிலர் ஆவிகளாக மாறியதாக நம்பப்பட்டனர். இந்த மர்மங்களின் உண்மை இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை, ஆனால் இவை பெரும்பாலும் அந்த காலத்தின் கடின நிலைகளைக் குறிக்கின்றன. ஆவிகள் மற்றும் சாபம். கொலோசியத்தைச் சுற்றி பலவிதமான ஆவிகளுக்குப் பற்றி கதைகள் பரவுகின்றன.
கொலோசியத்தில் நிகழ்ந்த கொலைகள் மற்றும் அத்துடன் விலங்குகளின் அநியாயமான கொலைகள் இதன் ஆவிகளின் உருண்ட வரலாற்றைப் போன்றவை தோன்றுகின்றன. இவை அதைக் குறிக்கும் ஒரு மர்மமாக செயல்படுகின்றன. தொழில்நுட்ப மர்மங்கள். கொலோசியத்தின் கட்டுமானத்தில் பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் கட்டுமான விவரங்கள் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை. பலர் இந்த கட்டிடத்தை மிகுந்த முறையில் உருவாக்குவதற்கான வழிமுறைகளைப் பற்றிய கேள்விகளை எழுப்பியுள்ளனர். அதனுடன் சிறந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தினாலும் அதன் காலத்துக்கு மிகப்பெரிய மாறுபாடுகளை சேர்க்கின்றன. கொலோசியத்தின் அமைப்பும் அதன் பொருளாதார விளைவுகள், அத்துடன் கொலோசியத்தின் வரலாற்றின் ஆழமான தாக்கங்களையும் ஆய்வு செய்வது மிகவும் முக்கியமாகும். இது வணிக, சமூக மற்றும் அரசியல் சூழல்களில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மக்கள் இந்த சூழலை பயன்படுத்தியனர். கொலோசியம் எப்போது உருவாக்கப்பட்டது, அது அப்போது பிரபலம் அடைந்ததன் பின்னணி, அங்கு நடந்த அர்ப்பணிப்பு காட்சிகள், அந்த இடத்தின் மர்மங்கள் அனைத்தும் இணைந்து உலகின் மிகச்சிறந்த மற்றும் புகழ்பெற்ற கட்டிடங்களுள் ஒன்றாக இந்த இடத்தை வழங்குகிறது. அதன் உண்மையான மர்மங்களை விவரிப்பது சிரமம். ஆனாலும் இந்த கட்டிடத்தின் உணர்வு இன்னும் உயிருடன் உள்ளது. சமகாலத்தில் கொலோசியம் ஒரு முக்கிய சுற்றுலா இடமாக மாறியுள்ளது. அதன் மர்மங்களை அறிய, அது தொடர்பான பரபரப்புகளை உணர்வு பெற அங்கு செல்லும் மக்கள் ஆர்வமாக நிற்கின்றனர். கொலோசியத்தின் மர்மங்களை எந்த ஒரு குறிப்பிட்ட புள்ளி வரை முடிவு செய்தாலும் அது மனிதன் கற்றுக்கொண்ட, புரிந்து கொண்ட விடயமாக மாறாது. கொலோசியத்தின் மர்மம் இதுவரை மர்மமே ஆன நிலை வகித்திருக்கின்றது. அதன் வரலாற்று பின்னணி, அதற்குள் நடந்த கதைகள், அதனால் ஏற்படும் கருத்துக்கள் மற்றும் அதன் கட்டமைப்புகளின் அடிப்படையில் இது ஒரு எட்டாமுறையாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இது உலகின் மிக பெரிய கட்டிடங்களுள் ஒன்றாக வியாழியாய் உள்ளதால், அத்துடன் அதன் மர்மங்களை விளக்கும் உத்திகள் அதன் காலத்தின் பெருமையை உணர்த்துகின்றன.